எப்ப அந்த பென் டிரைவ்ல இருக்கிற வீடியோ அவ பார்த்தாலோ அப்போதுல இருந்து நான் சத்யாவை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவ மனசு ஆறலப்பா, எந்த நேரமும் அதை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. திருவிழால கூட அவ சந்தோஷமா இருந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. தூக்கம் வராம தவிச்சுக்கிட்டு இருந்தா. அதான் அவளை நிரந்தரமா தூங்க வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே அவளை நம்ப முடியாதுப்பா. நீதி நேர்மைன்னு வாழ்றவ அவ பார்த்தத போலீஸ்கிட்ட சொல்லலைன்னா அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
சத்யா நல்ல பொண்ணுதான், ஆனா தேவையில்லாம இப்ப நம்ம லைன்ல கிராஸ் ஆகுறாளே. வேற வழி இல்லை. நமக்கு எதிரி யாரா இருந்தாலும் அவங்கள களை எடுக்காம நான் விட மாட்டேன். சத்யாவை கொன்னுடலாம்.